BCCI தலைவர் பதவிக்கு சௌரவ் கங்குலி, ஹர்பஜன் சிங் போன்றவர்கள் போட்டி போட்டுட்டு இருந்தாங்க. இந்த ரெண்டு பேர்ல ஒருவரை தேர்வு செய்யத்தான் வாய்ப்பு அதிகம் அப்படின்னுமே சொல்லப்பட்டது. இந்த நிலையில கடைசி நேரத்துல ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தை சேர்ந்த மிதுன் மன்ஹாஸ் வேட்புமனு தாக்கல் செய்ததாகவும் கம்பீருடைய அறிவுறுத்தல் படிதான் அவர் வேட்புமனு தாக்கல் செய்ததாக சொல்லப்படுது. புது BCCI தலைவரை தேர்வு செய்ய செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி தான் கடைசி நாள். இந்த நிலையில மன்ஹாசா தேர்வு செய்ய விட்டதாகவும் விரைவில் அறிவிப்பு வெளியாகும் அப்படின்ற தகவலுமே கிடைச்சிருக்கு. சோ நாற்பத்தைந்து வயதாகும் மிதுன் மன்ஹாசா அதிர்ஷ்டல் இல்லாத வீரர் அப்படின்னு முன்பு அழைத்தாங்க. அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டுல டெல்லி அணிக்காக உள்ளூர் ஃபார்மட்ல அறிமுகமான நிலையில அப்போது சச்சின் டெண்டுல்கர், வி வி எஸ் லக்ஷ்மணன், ராகுல் டிராவிட் போன்ற வீரர்கள் ஆதிக்கம் அதிகமாக இருந்தது. மன்ஹாசாவால இந்திய அணிக்கு விளையாட முடியல. குறிப்பாக உள்ளூர் தொடர்கள்ல தொடர்ச்சியாக ரன்களை குவித்த போதுமே பெரிய வீரர்களுடைய ஆதிக்கம் காரணமாக இவர் நிராகரிக்கப்பட்டிருக்காரு. இவர் டெல்லி அணிக்கு கேப்டனாக இருந்த பொழுது விராட் கோலி டெல்லி உள்ளூர் Cricket ல அறிமுகமானாரு. இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டுல கௌதம் கம்பீர் தலைமையிலான டெல்லி அணியில விளையாடிய மன்ஹாஸ் தொடர்ச்சியாக அபாரமாக செயல்பட்டு ஐம்பத்தி ஏழு புள்ளி ஐம்பத்தி ஆறு சராசரியில தொள்ளாயிரத்தி இருபத்தோரு ரன்களை எடுத்திருந்தாரு. சோ இதன் காரணமாக பாத்தீங்கன்னா அப்போது இவர் நிராகரிக்கப்பட்டாலுமே தற்போது BCCI உடைய புதிய தலைவராக பொறுப்பேற்க இருக்காரு. இது ஒரு பக்கம் இருக்க BCCI உடைய அடுத்த தலைவர் எம் எஸ் Dhoni அவர்கள் அப்படின்ற ஒரு பேச்சுமே போய்கொண்டிருக்கு. சோ தற்போதே Dhoni அவர்கள் போட்டியிட வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருந்ததாம். ஆனால் அவர் தற்போது சிஎஸ்கே அணியை வழிநடத்தி வருவதால இப்போது வேண்டாம் அப்படின்னு முடிவெடுத்திருக்காராம். சோ கண்டிப்பாக சிஎஸ்கேவ்ல இவர் ரிட்டையர்மெண்ட் அறிவித்த உடனேயே BCCI உடைய தலைவர் பதவிக்கு போட்டியிட அதிக வாய்ப்பு இருப்பதாகவே தெரியுது. இது போன்ற Cricket செய்திகளை பற்றி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.